திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதம் நான்காம் நாள் திருவெம்பாவை நான்காம் பாடல் விளக்கம். ஒள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ணக் கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ, எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய் என்பது இன்றைய திருவெம்பாவை பாடல். அன்பிற்கினியவர்களே, மார்கழி மாதம் திருவெம்பாவை நுண்ண நோக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் அதிகாலையிலே எழுந்து துயிலெழாத பெண்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவையிலே இன்றுக்கு இன்றைக்கு உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணை வெளியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எவ்வாறு அழைக்கிறார்கள் என்றால் ஒள்நித்தில நகையாய் என்று அழைக்கிறார்கள். உள்நித்திலம் என்றால் உண்மை பொருந்திய, அதாவது பெருமை பொருந்திய, நித்திலம் என்றால் முத்து, நல்ல உயர்ந்த முத்து போன்ற சிரிப்பினை உடையவளே. அவள் சிரிக்கும் பொழுது முத்து போல பிரகாசமான பற்கள் வெளியில தெரியும். அப்படிப்பட்ட அழகுடைய பெண் உள்ளே இன்றைக்கு உறங்கிக் கொண்டிருக்கிறாள். உள்நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, இன்னுமா உனக்கு பொழுது விடியல என்று கேட்கிறார்கள். அதிகாலையிலே நான்கு மணிக்கு எல்லாரும் எழுந்து வந்து விட்டோம், சிவரம்பொருளை பாடிக்கொண்டிருக்கிறோம், இந்த பாடலெல்லாம் உனக்கு கேட்கலையா? இன்னும் பொழுது விடியாதவள் போல நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, இன்னும் புலர்ந்தின்றோ என்று இந்த வெளியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய பெண்ணை கேட்கிறார்கள். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய பெண் என்ன கேட்கிறாள்னா, எல்லாரும் வந்துட்டீங்களான்னு கேட்கிறாள். நம்ம தெருவில் உள்ள அத்தனை பெண்களும் வந்து விட்டீர்களா அப்படின்னு உள்ளிருந்து கேட்கிறாள். ஏன்னா இப்பதான் புறப்பட்டுக்கிட்டு இருக்கா வெளில. புறப்படும் பொழுது கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. தாமதமாகும் போது இவர்களுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லணுமே, அதுக்காக எல்லாரும் வந்துட்டீங்களா, நான் அது வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவிலே எல்லாரும் வந்துட்டீங்களான்னு கேட்கிறா. வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, கிளி போல பேசுவாளுங்களே நம்மளுடைய தோழிகள் எல்லாம், அவர்கள் எல்லோரும் வந்து விட்டீர்களா என்று கேட்கிறார் உள்ளிருந்து. அதற்கு வெளியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, நாமெல்லாம் அதிகாலையிலேயே எழுந்து வந்திருக்கிறோம், எழுந்து வந்து இவ வீட்டு வாசல்ல நின்று உள்ள இருக்கக்கூடியவளை எழுப்பிக்கிட்டு இருக்கோம். அது எப்படி கூப்பிடுறோம், உள்நித்தில நகையா என்று பாசமாக கூப்பிடுறோம். ஆனா இவ உள்ளே இருந்துகிட்டு நீங்க எல்லாம் வந்துட்டீங்களா நம்ம கிட்ட கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய கோபம் வருகிறது. அதனால இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, தோ இரு நான் எண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம், நாங்க எண்ணி சொல்றோம், அல்லது நாங்க வந்திருக்கோம்ல எத்தனை பேர் இருக்கோம்னு எண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அது வரைக்கும் நீ உள்ளேயே தூங்கிட்டு இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காத, கொஞ்ச நேரம் ஆகும் இல்லையா நாங்க எண்ணணும்னா, என்னோட போது நீங்க கொஞ்ச நேரம் ஆகும், அந்த நேரத்துல நீ உள்ள தூங்கிட்டு இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காத, உடனே எழுந்து வெளியிலே வருவாய் என்று கேட்கிறார், கூப்பிடுகிறார்கள். எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. அன்பிற்கினியவர்களே, நாம் இந்த உலகத்திலே பிறப்படுத்தது சிவபரம்பொருளை வழிபாடு பண்ணுவதற்காகத்தான்.
அதனாலதான் அப்பர் பெருமான் குறிப்பிடுகிறார், பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே என்கிறார். நாம் சிவரம்பொருளை பாடுவதற்கும் சிவபுண்ணியங்களை செய்வதற்கும் எந்த நேரத்தை நாம் எல்லாம் செலவு செய்தோமோ அது மட்டும்தான் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்ததற்கான அடையாளம், நாம் வாழ்ந்ததற்கான காலமாக கணக்கிடப்படும். மற்றைய நேரங்கள், சிவரம்பொருளை வழிபாடு பண்ணாத மற்றைய நேரங்கள் எல்லாமே நாம் வாழ்ந்ததற்கான அடையாளமே கிடையாது. அதனாலதான் பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே என்ற அப்பர் பெருமான். மற்றைய நேரங்கள்லாம் அவம் பெருக்கும் காலம், சிவரம்பொருளை பாடும் நேரம் மட்டும்தான் தவம் பெருக்கும் காலம், சிவம் பெருக்கும் காலம். நம்மளுடைய திருப்பள்ளி எழுச்சி பாடலிலே வரும், மாலும் அயனும் புவனியில் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே என்று பாடுவார்கள். நாம் போய் பூமியில பிறந்தாலாவது சிவரம்பொருள் சிவரம்பொருளை போய் வழிபாடு பண்ணலாம், தேவர்களாக இருந்து நாம் எல்லாம் வீணா போறோமேன்னு அவங்க எல்லாம் பேசிப்பதாக மணிவாசக பெருமான் பாடுவார் திருப்பள்ளி எழுச்சியிலே. அவமே போக்குகின்றோம் இந்த காலத்தை. அதுபோல நீயும் உறங்கிக் கொண்டு இந்த காலத்தை போக்காதே. உறக்கம் என்பது ஆணவ மலத்திலே தற்காலிகமாக அழிந்திருக்கக்கூடிய நிலை என்று குறிப்பிட்டோம் முதல் நாள். அந்த போல நீ அவமே காலத்தை போக்காத, சிவரம்பொருளை எழுந்து பாடு, அவமே காலத்தை போக்காதே. இது எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக வேண்டிய நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். அது என்ன விண்ணுக்கு ஒரு மருந்து என்று பார்த்தோம்னா, மருந்துனா என்ன குணம்? மருந்துக்குடைய குணம் அது நோயை குணப்படுத்த வேண்டும், இனி நோய் வராமல் தவிர்க்க வேண்டும். அந்த மருந்தை எடுத்துக்கொண்டதுனால நமக்கு எந்த பின்விளைவுகளும் வராமல் இருக்கணும். இப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களை எல்லாம் உடையது மருந்து. அப்படி ஏதாச்சும் இருந்தாதான் உண்மையான மருந்து. அப்படிப்பட்ட நம்முடைய ஆணவ மலத்தினை, ஆணவ மலம் நமக்கு ஒரு பிணி இருக்கு, அந்த பிணியை நீக்கக்கூடியது நீக்கிறதுக்கு உரிய மருந்து சிவபரம்பொருள். அந்த மருந்தை நம்ம ஏத்தாதான் நமக்கு நம்முடைய ஆணவ மலம் என்ற பிணி விலகும். அதனாலதான் விண்ணுக்கு ஒரு மருந்து சிவபரம்பொருள் நம்முடைய ஆணவ மலத்தை முழுவதுமாக மெலியச் செய்பவர். திரும்பவும் ஆணவ மலம் மேலோங்க மேலோங்க செய்யாம இருக்கும் வண்ணம் அருள் செய்யக்கூடியவர். சிவபரம்பொருள் நம்மகிட்ட எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டார். அவர் நமக்கு பலன் செய்யணும்னு அவருக்கு எந்த அவசியமும் கிடையாது. நமக்கு அருள் செய்யறதுனால அவருக்கு எந்த நன்மையும் கிடையாது. இப்படியெல்லாம் நமக்கு மருந்தாக இருக்கிறார் சிவபரம்பொருள். மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்து தேவன்குடி தேவர் தேவர் எய்திய அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே என்று நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் பாடுவார். அவ்வகையிலே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை என்கிறார். வேதத்தினுடைய விழுப்பொருள் நம்முடைய சந்தான ஆச்சாரியார்கள், நம்முடைய சாஸ்திர ஆச்சாரியராக இருக்கக்கூடிய உமாபதி சிவாச்சாரியார் பல்கலை ஆகமம் வேதம் யாவையினும் கருத்து பதி பசு பாசம் தெரித்தல் என்கிறார். அதாவது இந்த உலகத்திலே வேதங்கள் இருக்கிறது, ஆகமங்கள் இருக்கிறது, என்ன பெரிய எத்தனையோ ஞான சாஸ்திர நூல்கள் எல்லாம் இருக்கிறது. அதனுடைய அடிப்படை செய்திகள் எல்லாம் எதுன்னா நம்மளுடைய சித்தாந்த சமயத்தினுடைய பதி பசு பாசம் என்ற முப்பொருள் உண்மையை விளக்குவதற்குத்தான்.
அதை சொல்றதுக்காக தான் இத்தனை நூட்களும் எழுந்திருக்கிறது என்று நம்முடைய ஆச்சாரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த பதிபசு பாசம் என்ற உண்மைதான் சிவபரம்பொருளுடைய சிவபரம்பொருளை பற்றிய உண்மையான உண் அதாவது மெய்யான உண்மை அதுதான், மெய்ப்பொருள் அதுதான். அந்த மெய்ப்பொருளை தெரிப்பதற்காக தான் இந்த வேத சாஸ்திரங்கள் எல்லாம் எழுந்தருள் இருக்கிறது எழுந்திருக்கிறது. அந்த வேத சாஸ்திரங்களுடைய விழுப்பொருளாக சிவபரம்பொருள் இருக்கிறான் என்று நம்முடைய வாசக பெருமான் குறிப்பிடுகிறார். விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை என்கிறார். கண்ணார காண்பார்க்கு ஓர் காட்சியானை என்று அப்பர் பெருமான் பாடுவார். அண்ணாமலையானை அடியாரை தன் அணி அடியிணைகள் தொழுதேத்த அருளுவானை கண்ணார காண்பார்க்கு ஓர் காட்சியானை காலத்தியான் அவன் என் கண்ணுளானே என்று அப்பர் பெருமான் பாடுவார் காலத்தி திருத்தாண்டகத்திலே. அப்ப சிவபரம்பொருளை கண்ணால பார்த்தாலே அதுதான் இனிய காட்சி. ஏன்னா அது மட்டும்தான் அழியாத பொருள். சிவபரம்பொருள் மட்டும்தான் அழியாத நித்திய பரம்பொருள். மீதி உலகத்தில் உள்ள அத்தனையும் அழிந்து போகக்கூடிய பொருள். அதெல்லாம் இனிமையை தராது, நிரந்தர இனிமையை தராது. அதனாலதான் கண்ணுக்கு இனியானை அப்படி சிவபரம்பொருள் என்று நம்முடைய மணிவாசக பெருமான் குறிப்பிடுகிறார். கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம். அப்படிப்பட்ட சிவபரம்பொருளை பாடுவதற்காகவும் அப்படி பாடும்பொழுது உள்ளம் கசிந்து உருகுவதற்காகவும் தான் நாங்கள் எல்லாம் அதிகாலையிலே எழுந்து வந்து உன்னுடைய வீட்டு வாசலிலே உன்னை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனா நீ என்ன செய்யற, எங்களை எல்லாம் எத்தனை பேர் வந்திருக்கோன்னு கணக்கெடுக்க சொல்லிக்கிட்டு இருக்க, அது எங்களுடைய வேலை இல்லை என்று அந்த பெண்கள் எல்லாம் உள்ளிருக்கக்கூடிய பேரிடம் சொல்கிறார்கள். சொல் உள்நெக்கு நின்று உருக யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், நீ வெளியில வா, எழுந்து வந்து நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம்னு எண்ணு எண்ணி நாங்க போதுமான அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்னு உன் மனசுல எந்த குறையும் வரலன்னா நீ போய் தூங்குமா, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை என்று அந்த பெண்கள் எல்லாம் உள்ளிருக்கக்கூடிய பெண்ணிடம் குறிப்பிடுவதாக இன்றைய திருவெம்பாவை பாடல் அமைந்திருக்கிறது. திருச்சிற்றம்பலம்.
ஒண்ணித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, ஒண்ணித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ, வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோ அவ்வளவும் எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோமவ்வளவும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. ஏ.
விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோ. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோ எம்பாவாய். ஆ ஆ ஆ.